கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். எமன் எனும் தர்மராஜனை பற்றிய ஒரு பதிவினை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அஷ்டதிக் பாலகர்களில் தென்திசை காவலன் யமன். இவர் Mahavishnu வின் பாரம்பரியத்தில் தோன்றியவர். Mahavishnu விடமிருந்து தோன்றியவர் பிரம்மதேவன். அவரிடமிருந்து தோன்றியவர்கள் மரிசி, காஷ்யபர், சூரியதேவன் ஆகியோர். சூரியனிடமிருந்து தோன்றியவன் யமதர்மன். சூரியனின் ஆணைப்படி யமன் சிவனை குறித்து கடும் தவம் இயற்றினான். சிவபெருமான் தோன்றி அவனை தென் திசைக்கு காவலனாக்கி மனித உயிர்களின் ஆயுள் முடியும் போது அவற்றை கவர்ந்து பாவங்களுக்கு ஏற்ப தண்டனை அளிக்கவும் புண்ணிய பலன்கள் அளித்து வாழ வழி செய்வதற்கும் அதிகாரத்தை வழங்கி அவனை நரகலோகம் எனும் யமலோகத்துக்கு அதிபதியாக்கினார். இரண்டு கூரிய சிகரங்களிடையே அதலபாதாளத்தில் அக்னி ஆறு சிகரங்களை இணைத்து கட்டப்பட்ட ஒரு தலைமுடியில் ஒரு சிம்மாசனம் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்க அதில் அமர்ந்துதான் யமதர்மன் நீதி வழங்குகிறான். அவனது நீதியின் தன்மை எவ்வளவு மாறினாலும் அந்த சிம்மாசனம் அறுந்து அதனுடன் யமனும் அக்னி ஆற்றில் விழுந்து விடுவான். இத்தகைய சூழ்நிலையில்தான் யமன் நியாயம் வழங்கிக் கொண்டிருக்கிறான். சிவபெருமான் தனது வாகனத்துக்கு சமமான ஒரு வாகனத்தை யமனுக்கு தர விரும்பி ரிஷபத்தைப் போலவே தோற்றமுடைய கரிய எருமை மாடு ஒன்றை உருவாக்கி யமனுக்கு வாகனமாக அருளினார். விஷ்ணுவின் அம்சமான யமனுக்கு ஜீவன்களின் பாவ புண்ணியங்களை அனுசரித்து நீதி வழங்கும் அதிகாரத்தையும் அளித்தார். இந்த பணியை தவறின்றி செய்ய யமனுக்கு பல தடவை அக்னி பரீட்சையும் நிகழ்ந்தது. அவற்றிலெல்லாம் தவறாமல் தனது கடமையை செய்தவன் யமதர்மன். Mahavishnu வின் சக்தியை ஸ்ரீராமனின் ஸ்தூல சரீரத்திலிருந்து எடுத்து மீண்டும் வைகுண்டம் சேர்க்க வேண்டியது யமனின் கடமையானது. அப்போது யமதர்மன் பிரம்மதேவனை வேண்டினான். பிரம்மன் தோன்றி இதற்கான வழிமுறையை அவருக்கு எடுத்துரைத்தார். அதன்படி யமதர்மன் அதிபலா மகரிஷியின் சீடன் போல் வடிவெடுத்து அயோத்திக்கு வந்தான். அங்கே ஸ்ரீராமனை சந்தித்தவன் தான் ராமனுடன் தனியாக சில தேவ ரகசியங்கள் பற்றி பேசவிருப்பதால் யாரும் தங்கள் அறைக்குள் வரக்கூடாது என்று நிபந்தனை விதித்தான். அவனது விருப்பப்படியே ஸ்ரீராமனும் தனது சகோதரனான லட்சுமணனை அழைத்து அறைக்கு வெளியே காவலுக்கு நிறுத்தினார். தாங்கள் பேசி முடிக்கும் வரையிலும் எவராக இருந்தாலும் உள்ளே விடக்கூடாது என உத்தரவிட்டார். யமனும் ஸ்ரீராமனும் அறைக்குள் பேசிக் கொண்டிருந்த போது துர்வாச முனிவர் அங்கு வந்து சேர்ந்தார். ஸ்ரீராமனை பார்க்க வேண்டும் என வலியுறுத்தினார். லட்சுமணன் அனுமதிக்கவில்லை. ஆனால் துர்வாசர் அவனை அலட்சியம் செய்யாமல் கோபத்துடன் ராமன் இருக்கும் அறைக்குள் சென்று விட்டார். இதனால் தன் கடமையை சரியாக செய்ய முடியவில்லையே என்று கலங்கினான் லட்சுமணன். சரயு நதிக்கரைக்கு ஓடோடி சென்று ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று ஜபித்தபடியே ஆற்றுக்குள் இறங்கி பிராணத்தியாகம் செய்தான். தகவலறிந்த ஸ்ரீராமன் யார் தடுத்தும் கேளாமல் லட்சுமணனை தேடி சரயு நதியில் குதித்து அதன் வெள்ளத்தில் மூழ்கினார். ராமாவதாரம் முடிந்தது. யமதர்மன் தனது கடமையை முடித்துக்கொண்டு ராமலட்சுமணர்களின் ஆத்மாக்கள் வைகுண்டத்தை அடைய வழிவகை செய்தான். அவதார புருஷர்களுக்கே உபதேசம் செய்யும் அளவுக்கு ஞானம் பெற்றவன் யமதர்மன். இதற்கான வரலாறும் ஒன்று உண்டு. பதினாறு வயது நிரம்பிய மார்க்கண்டேயனின் உயிரை கவர யமதர்மன் சென்றபோது மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டிக்கொள்கிறான். மார்க்கண்டேயன் மீது யமன் வீசிய பாசக்கயிறு சிவபெருமான் மீதும் விழுந்தது. சிவன் கோபத்துடன் யமனை தண்டித்து தடுத்ததுடன் மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு வயது என்று அருள் புரிந்தார். அந்த தருணத்தில் சிவபெருமான் கோபத்தில் காலனை காலால் உதைத்தார் என்ற வரலாறும் உண்டு. இதற்கு ஒரு உட்பொருள் இருந்தது. நீதியும் நேர்மையும் தவறாமல் சத்தியத்தை காக்கும் பொறுப்பேற்ற யமதர்மன் அதற்கான மனோபலம் பெறுவதற்காக ஆதிபராசக்தியை குறித்து கடும் தவம் செய்தான். அம்பிகை தோன்றி அருள் புரிந்து அளப்பரிய ஞானத்தை நல்கினாள். ஆதிசக்தியின் திருவடிகள் தன் மார்பின் மீது பட வேண்டும் என்று விரும்பினான் யமன். காலம் வரும்போது அது கைகூடும் என கூறி மறைந்தாள் ஆதிசக்தி. மார்க்கண்டேயனை காப்பாற்றிய போது சிவபெருமான் தனது இடதுகாலால் காலனை உதைத்தார். அர்த்த நாரீஸ்வரரான சிவபெருமானின் இடதுகால் அன்னை ஆதிபராசக்தியின் கால் அல்லவா? ஆக யமன் வேண்டிக் கொண்டதன்படி அன்னையின் திருப்பாதங்கள் அவன் மார்பில் பட்டது. ஞானம் வேண்டி யமன் செய்த தவம் பூர்த்தியானது. பல்வேறு யுகங்களில் யமனும் சில அவதாரங்கள் எடுத்து அருள் புரிந்ததாக புராண வரலாறுகள் உண்டு. மகாபாரத காலத்தில் யமதர்மனின் அம்சத்தில் தோன்றியவர்தான் vithurar. அவர் கூறிய நிதிகள் நீதிகளும் வழிகாட்டிய சன்மார்க்க வழிகளும் விதுர நீதி என்ற நூலுக்கு நமக்கு கிடைத்துள்ளது. பாண்டவர்களில் மூத்தவரான தர்மரும் குந்தி தேவிக்கு யமதர்மனின் அனுகிரகத்தால் பிறந்தவர். எந்த நிலையிலும் தர்மம் தவறாது அரசு புரிந்த யுதிஷ்டர் யமதர்மனின் அம்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. யமன் என்றதுமே மரணம் என்று பலர் சிந்திக்கின்றனர். பாசக்கயிற்றை போட்டு உயிரை எடுத்து நரகத்தில் தள்ளும் கொடிய தேவதையாக நினைத்து பயப்படுகின்றனர். ஆசையிலும் பேராசையிலும் மூழ்கி பொன் பொருள் புகழ் ஆகியவற்றை நம்பியே வாழ்பவர்கள் மரணத்துக்கு பயப்படுவார்கள். மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்கு தவம் செய்பவர்கள் மரணத்திற்கு பயப்படுவதில்லை. யமன் எனும் தர்மராஜனை அவர்கள் தரிசிக்க விரும்புகின்றார்கள். சத்தியத்தை கடைபிடித்து நீதியும் நேர்மையும் தவறாமல் வாழ்பவர்களுக்கு மரண பயமும் இருக்காது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.